om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, சரியாக இப்பொழுது இந்த இரவு வேளையில உன் அப்பன் murugan எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? நாளைக்கு நான் சொல்ல போகிற இந்த நபர் தான் உன் வாழ்க்கையில் உனக்கான உதவிகளை உன் கூடவே இருந்து செஞ்சு உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்துறதுக்கு துணையாக இருக்க போகிறாங்க. அவங்களா இவங்களான்னு நீ யாரையும் எதிர்பார்க்காம எதையும் யோசிக்காம உன் வேலைகளை மட்டும் நாளைக்கு செஞ்சுக்கிட்டே இரு. அவர் தானாக உன்னை தேடி வருவார். அவருடைய நாமம் என்பது சரவணா முருகா என சம்பந்தப்பட்ட நாமமாகத்தான் இருக்கும். எப்பவுமே நீ யார்கிட்ட பேசினாலும் படபடன்னு பேசாம, பயங்கரமா கத்தாம, அன்பா பண்பா பொறுமையா நாகரிகமா பக்குவமாக பேச கத்துக்கோ. அப்பொழுதுதானே நீ எதிர்பார்த்த விஷயங்களை நீ நினச்சது போல முடிச்சுக்கொள்ள முடியும். சிறந்த பக்குவன்றது என்ன தெரியுமா? நீ பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும், அடுத்தவங்க கிட்ட சொல்றதுக்கு நிறைய பதில்கள் உனக்கு இருந்தாலும், எதுவுமே பேசாம மௌனமாக தேவைக்கு மட்டும் அளவாக பேசுவதுதான் பக்குவம். அப்படிப்பட்ட பக்குவமான பிள்ளையா அளவோட பேசி நீ நினைச்ச காரியங்களை உனக்கேற்றாற் போல நடத்தி கொள்ளும் விதமான புத்திசாலி பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. எல்லாருமே நீ சொல்கிற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. நீ ரொம்ப யதார்த்தமாக நல்லதுக்காகவே நாலு வார்த்தை சொன்னாலும் அதை கேட்குறவங்களும் புரிஞ்சுக்கிறவங்களும் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உன் வார்த்தையை தப்பாக நினைக்கவும், சுயநலத்தோட சொல்கிற பொறாமை பிடிச்சி பேசுகிறேன்னு நினைக்கவும் வாய்ப்பு இருக்குதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ எப்படிப்பட்ட பிள்ளைன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் உன்னை போல இருப்பாங்கன்னு நினச்சி நீ ரொம்ப சாதாரணமாக பேசுகிற வார்த்தைகளை கூட அவங்க தந்திர புத்தியோட சூதுவாது பிடிச்சவங்களா இருந்து யோசிச்சாங்கன்னா உன்னை தப்பானவன்னு தான் சொல்லுவாங்க. நீ யார் மனசுலையும் வாழணும், எல்லாருக்கும் உன்னை பிடிக்கணும்னு ஒருபோதும் யோசிக்காத. அப்படி யோசிக்க ஆரம்பிச்சினா அப்புறம் நிம்மதி இல்லாமல் நீ தவிக்க நேரிடும். யாருக்கு உன்னை பிடிக்குதோ இல்லையோ, நீ ஒன்றை உனக்கு பிடிச்ச ஆளாக, நீயே உன்னை விரும்பக்கூடிய ஆளாக, உன் மனசில் எப்போவுமே உன்னை உயர்வாக நினைக்கக்கூடிய ஆளாக இருக்க பழகிக்கோ. வாழ்க்கை எப்போது உனக்கு வெறுப்பாக இருக்கோ அப்போது அந்த நொடி இந்த murugan என்ன நினச்சினா உன் கைகளை நான் வந்து பிடிச்சு உன்னை காப்பாற்றுவேன். ஒருத்தருக்கு யாருமே இல்லைன்ற எண்ணம் வரவே கூடாது. ஏன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லாருமே என்னுடைய குழந்தைகள் தாங்கிறத மனசில் வச்சுக்கணும். உனக்கு என்ன வேணும்னாலும் நீ என்கிட்ட உரிமையாக கேட்கணுமே தவிர உனக்கு யாருமே நல்லது செய்ய ஆள் இல்லை, உதவி செய்ய ஒருத்தரும் இல்லைன்னு நினச்சி கவலைப்படக்கூடாது என் செல்வமே.
எப்பவும் எல்லாருமே ஏதாவது ஒரு காரியத்தை நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் நினைக்கிற காரியத்தை உன்னால் செய்ய முடியாத போது உனக்கு ஒரு பயம் வருது தானே? உன் பயத்தை விரட்டுவதற்கான ஒரே வழிதான் நம்பிக்கை. நிச்சயமா நான் நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கும்னு நீ நம்பிக்கையோடு இருந்தீனா அதை எப்படி செஞ்சு முடிக்கணுமோ அப்படி நான் செஞ்சு முடிப்பேன். எதை செஞ்சு முடிக்க முடியாது நீ நம்புறியோ அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு உனக்கான சக்தியை நான் கொடுப்பேன். தன்னம்பிக்கை ஒன்றுதான் இறைபக்தியையும் அறிவையும் துணையாக கொண்டு ஜெயிப்பதற்கான சிறந்த வழி. நீயும் என்னை தொடர்ந்து வணங்குற, நல்லது நடக்கும்னு நம்புற. அப்புறம் என்ன, உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். மற்றவங்க யாரோ ஒருத்தர் என்னவோ சொன்னாங்க, ஏதோ நிராகரிச்சாங்கன்னா அதை பார்த்து நீ மனக்கலக்கம் அடைய வேண்டாம். சாதிக்கணும்னு நினைக்கிறவன் எதை பார்த்துமே கவலைப்படக்கூடாது தானே. நான் உனக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் நிராகரிப்பையும் கொடுப்பதே உன்னுடைய வலிமையை உன்னுடைய திறமையை நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். நீண்ட நாளாக உன் மனசுல இருந்த கவலைகளையும் பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து நீ வாழ்க்கையில நல்லா உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வரும்படி இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையா இருக்க போறேன். துரோகத்தின் வலியையும் ஏமாற்றத்தின் கஷ்டத்தையும் அனுபவிச்ச உன் வாழ்க்கையில நீ யாருக்கும் ஏமாற்றத்தையோ துரோகத்தையோ கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு நல்ல முடிவாக எடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் ஏமாற்றக்கூடிய வாய்ப்பே உனக்கு கிடைச்சாலும் யாரையும் ஏமாத்தாம நேர்மையா நியாயமா நடந்துக்கோ. நீ கவலைப்படாம தைரியமாக இருந்தாதானே நான் உனக்கு கொடுக்கணும்னு நினச்சதையெல்லாம் உன் நம்பிக்கையின் பக்தியின் மூலமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க முடியும். இத்தனை நாளா யார் யார் எப்படிலாம் அவங்க தேவைக்கு உன்னை பயன்படுத்திக்கிட்டாங்கன்றத கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுக்கணும். நீ கேட்டதையெல்லாம் இந்த முருகப்பெருமான் உனக்காக உன் கைகளில் சேர்க்க போறேன். நீ என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் அந்த பிரார்த்தனைகளுக்கெல்லாம் முடிவாக உன் வேண்டுதல்களை தான் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ உண்மையான மகிழ்ச்சியை பார்க்க போற. நீ மனம் மகிழும்படியான நல்ல நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்க போகுது. உன் மனசுல பல வருத்தங்களையும் கஷ்டங்களையும் வச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்த உனக்கு கூடிய சீக்கிரம் உன் மன கஷ்டம், மன வருத்தம், மன அழுத்தம்னு எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான காலம் வந்துடுச்சு என் செல்வமே.
இந்த முருகப்பெருமான் நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதியை எந்த சந்தேகமும் இல்லாமல் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்றதை நீ புரிஞ்சுக்கோ. என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். கூடிய சீக்கிரமே உனக்கான அழகான வாழ்க்கையும் உன்னை தேடி வரப்போகுது. தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்றது போல உன் வாழ்க்கையில வந்த எல்லா துன்பங்கள்ல இருந்தும் நான் உன்னை காப்பாத்திட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில மறுபடியும் எந்த பிரச்சனையும் வருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேனேன் செல்வமே. எல்லாவித சூழலிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்க நான் இந்த முறை மிக சிறப்பான மிக அற்புதமான உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் அனுப்பக்கூடிய நபர் மூலமாக உனக்கு கிடைக்கும்படி செய்ய போகிறேன். எது நடந்தாலும் நீ பயப்படாத. நிச்சயமா எல்லாமே உனக்கு சாதகமாக தான் மாறும். நான் தான் அதை மாற்றி அமைப்பேன். ஓம் முருகான்னு மட்டும் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதுமேன் செல்வமே. உன் பிரச்சனைகள் எப்போது தீருன்ற எதிர்பார்ப்போடையும் நிச்சயமா தீந்துருன்ற நம்பிக்கையோடும் தான் நீ இருக்க. ஆனா நீ ஏன் உன் பிரச்சனைகளை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது தெரியாம உன்னை சுற்றி இருக்கவங்க இன்னும் இன்னும் மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனையையும் கஷ்டத்தையும் உனக்கு உண்டாக்கிக்கிட்டே இருக்காங்களேன்னு நீ வருத்தப்படாத. கவலையை தூக்கி எறி. நீ எல்லாத்தையும் கடந்து வருவதற்கான சக்திகளை உன் அப்பன் murugan நான் உனக்கு கொடுத்து நீ வெகு நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விஷயத்தையும் முடிச்சு கொடுத்து உனக்கான பரிசையும் உன் கைகளில் கொடுத்துடுறேன் என் செல்வமே. எங்கேயும் எல்லா இடத்திலையும் எதிலுமே அநியாயமும் அக்கிரமும் நடந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொடுப்பதற்காக இந்த murugan நான் இருக்கேன்றத நீ மறந்துட வேணாம். எதிரிகளை அழிக்கக்கூடிய சூர சம்ஹாரத்தை உன் வாழ்க்கையில நான் நடத்தி உனக்கு எதிராக வேலை செய்பவர்களையும் உன்னுடைய எதிரிகளையும் ஒண்ணுமில்லாம போக செஞ்சிடுறேன். இந்த உலகத்துல உனக்குன்னு யார் இருக்காங்கன்னு யோசிக்கிறத விட உன்னை நம்பி எத்தனை ஜீவன்கள் இருக்குன்னு யோசிச்சினா நீ அதற்கான வேலைகளை செய்வ. உன் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும் என் செல்வமே. உன் குடும்பத்தில் உன்னை நம்பி இருக்க அத்தனை ஜீவன்களும் அத்தனை குடும்ப உறுப்பினர்களுக்கும் சேர்த்து பாதுகாவலாக நான் இருந்து எல்லாரையும் நல்லா வாழ வைக்கிறேன். நீ பொறுமையாக இருந்தீனா உன் வாழ்க்கையில் உனக்கு பெருமை உண்டாகும். வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கோபப்படுறதுல ஏழையாக இரு, அன்பை காட்டுறதுல பணக்காரனாக இருந்து விடு என் செல்வமே.
உன் கஷ்டமெல்லாம் போகணும், கவலையெல்லாம் தீரணும்னு தானே என்னை தேடி வந்த. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. வயசு ஆக ஆக அழகு குறைஞ்சு போகும், ஆசைகள் மறைஞ்சுக்கிட்டே போகும். ஆனால் எது குறைஞ்சாலும் எது மறைஞ்சாலும் உன் அப்பன் murugan நான் ஒருபோதும் மாற மாட்டேன். நீ என் மேலே வச்சிருக்க பக்தியை போல நான் உன் மேலே அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வச்சிருக்கிறதுனால நிச்சயமா இனி வரும் காலங்களில் எல்லாமே உனக்கு ஏறுமுகமாக இருக்கும். அழகு குறைஞ்சு ஆசை குறைஞ்சு போனாலும் உன் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் பெருகும்படி பல பெரிய முன்னேற்றங்களையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நான் உனக்காக கொடுப்பேன். நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு சகிச்சுக்கிட்டு வாழ்கிறவங்கள அடுத்தவங்க வேணும்னா கோழையாவும் கோமாளியாவும் நினைக்கலாம். ஆனால் உன் கூடவே இருந்து உன்னை பார்த்துக்கிட்டு இருக்க நான் நிச்சயமாக உன்னை உன் வாழ்க்கையில் உயர்த்தி பிடிப்பேன். நீ எப்போதும் யார் மனசும் கஷ்டப்படாத அளவுக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்க பழகு. இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு எதை நினச்சும் பயப்பட வேணாம். பயப்படுறதுனால எதுவுமே நடந்துட போறதில்ல. உன் வாழ்நாளில் நீ பெரும் காலத்தை தேவையில்லாத பயத்திலும் தேவையில்லாத கவலைகளுமே காலி பண்ணிட்ட. இனிமேலாவது பயப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாதுன்னு ஒரு நல்ல முடிவாக எடுத்து விடு என் செல்வமே. உனக்காக யாருமே இல்லைன்னு நீ ஏங்கிக்கிட்டு இருந்ததுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உன் ஏக்கத்தையும் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றுவதற்காக தான் இந்த நபரை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இனிமே நீ யாருக்கிட்டையும் உதவி தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நீயே உதவ முடியாவிட்டாலும் நான் யார் மூலமாவது வந்து உதவி செய்வேன்னு சொன்னது போலதான் இப்போது இந்த நபர் மூலமா உனக்கான உதவியை நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் சிறப்பாக செஞ்சு தர முடிவெடுத்து அவரை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். உன் கூட இருக்கிறவங்க எல்லாம் உன்னை தள்ளி விடுறதுல வலிமையானவங்கன்னு நிரூபிச்சாங்க. ஆனால் உன் கூடவே இருந்த இந்த முருகப்பெருமான் நீ கீழே விழுந்தாலும் கை கொடுத்து உன்னை எந்திரிச்சு நிற்க வைப்பேன், நீ வலிமையான ஆளுங்கிறத உன் மூலமாக மற்றவங்களுக்கு நிரூபிக்க போகிறேன். உன்னுடைய இந்த நிலைமை மாறப்போகுது. உன் அப்பன் murugan நான் மாற்றி தரப்போகிறேன். இனிமே நீ எதுக்காகவும் கலங்காத. எல்லாருக்கும் எல்லாமே நினச்சவனே கிடைச்சிடாது தானே. அதனால எதிர்பார்த்தது நிச்சயம் கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையோட காத்திருப்போன்னு கிடைச்சதை நினச்சி நிம்மதியாக இரு. என்ன வந்தாலும் என்ன கிடைச்சாலும் அனைத்தையும் ஏற்றுக்கிட்டு மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழ பழகுனினா தானாக எல்லாமே உன்னை தேடி வரும். எந்த சூழ்நிலையிலும் இந்த murugan உன்னை கைவிட மாட்டேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு தேவையானது எல்லாத்தையும் உன் கைகளில் கொடுத்துடுவேன் என் செல்வமே.
உனக்கான வரத்தை கொடுத்து நீ எதிர்பார்க்கிற வாழ்க்கையும் அருளுவதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வரப்போறேன். ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியாகவே இருக்கணுன்றத மனசார முடிவு செய். இதுதான் நீ வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய முதல் பாடம். அதை விட்டுட்டு என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை, நிம்மதி இல்லை, நான் என்ன செய்யணும்னு வெளியே தேடிக்கிட்டே இருந்தீனா அதை கடைசி வரைக்கும் உன்னால் கற்றுக்கவே முடியாது. நீ உனக்குள்ளே தேடு. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் என்ன நடந்தாலும் எப்போவுமே நம்ம மகிழ்ச்சியாக அமைதியாக இருக்கணுன்றதை புரிஞ்சு யோசித்து செயல்படு. எப்போவுமே நீ அமைதியாக இருக்கும்போது தான் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும், நடக்கிறதையும் உன்னால் உணர முடியும். அது தெரியாமல் நீயாவே தேடி பிடிச்சி எதையாவது தப்பாக செஞ்சுக்கிட்டு அப்புறம் அதை நினச்சி பயந்துக்கிட்டு உன்னையும் குழப்பிக்க கூடாது. உன்னை அமைதியாகவும் உன்னை நிம்மதியாகவும் நீ வச்சுக்க வேண்டியது உன்னுடைய கடமைதான். இதை வெளியிலிருந்து யாரும் செய்ய முடியாது. நீயாக மனசு வச்சா மட்டும்தான் உன் மனசை அமைதிப்படுத்தி நல்ல காரியங்களை திறமையாக திறம்பட செயல்படுத்த முடியும். இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கு துணையாக இருந்து நீ நினைச்ச காரியங்கள் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக முடிச்சு தருவேன்.